அண்ட புலகம், ஆகாச புலகம், என்னென்ன புலகங்கிறதோ இந்த அத்தனை புலகம் இந்த சீமான் சாமான். ரஜினிக்கும் கமலுக்கும் உள போற மரண அடி. இனிமே எந்த நடிகனும் கட்சி ஆரம்பிக்க கூடாது. அவ்வளோ திட்டு ரஜினி. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சுன்னா இப்போ டவுசர் லூசு, டவுசர் லூசு இல்ல, அவன் அம்மனமாயிட்டான் அரசியல்ல. புலம்புறான் மேடையில, என்ன பண்றது ஏது பண்றது, என்ன கூட இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டாங்க. ரெண்டரை மணி நேரம் சூப்பர் ஸ்டாரும் சீமான என்ன பேசினா புறம்போக்கு பையன் வாய் திறந்தா பொய் தான் வருமா அவனுக்கு. இருபது நிமிஷம் தான் இருந்தான். ரெண்டரை மணி நேரம் நாங்க என்ன பேசணும் அப்படியே ஆ ஊ நாங்க என்ன பேசணும் நாங்க என்ன பேச எங்க ரெண்டு பேர் தான் தெரியும். ஒரு மயிரும் பேசல. அவர் திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நான் அரசியல் சூப்பர் ஸ்டார் சீமான். பூ நீ அரசியல் சூப்பர் ஸ்டார். டேய், குப்பை தொட்டிலே காலி குப்பை தொட்டி பூரா ஒன்னொன்னா கை நினுக்குது. இவர் empty dustbin man in politics. யாரோ எழுதி குத்து அந்த எண்பத்தி ஆறு வயசுல அந்த ஆள் பிரச்சனை மாட்டேங்கிறார் பாவம் டாக்டர் ராமதாஸ். உடனே இவன் கேக்குறான், இந்த மயிர் பிடிங்க மன்னார் சாமி சீமான், அவர் என்ன கரெக்டா தானே கேட்டாரு ஐயா டாக்டர் ராமதாஸ், அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே முதலமைச்சர். உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தலைவி, யாருன்னு கேட்டா தலைவி விஜயலட்சுமி பெங்களூர்ல. டே சீமான், நீ அரசியல்ல யார் தெரியுமா சீமான்? சாக்கடையில் இருக்கிற புழுவோட கேவலமானவன். Mai Chennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட புலகம், ஆகாச புலகம், என்னென்ன புலகங்கிறதோ இந்த அத்தனை புலகம் இந்த சீமான் சாமான். இப்போ இப்போ உண்மையில என்னன்னு கேட்டா இருந்தாலும் லூஸ் ஆயிட்டான். இப்ப எல்லாரும் திட்டுறது விட்டான் இருந்தாலும் இப்போ இப்ப போய் விஜய் இது பிடிச்சிக்கிறான். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய், உன் படம் இனி ஓடாது தம்பி, நீ சொல்ற கதை வேற, நான் சொல்ற கதை வேற. அந்த ஆள் இவனை என்னன்னு கூட கண்டுக்கல. யார? விஜய். இப்ப விஜய் பத்தி தான் பேசுறது. ஏன்னா இப்ப அடி மரண அடி இல்ல. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல யாருக்கிட்ட மரண அடின்னு கேட்டா நூத்துக்கு நூறு பர்சன்ட் சீமான் சாமான், ஒரு அறுபது பர்சன்ட் பாட்டாளி மக்கள் கட்சி, ஒரு ஐம்பது பர்சன்ட் அதிமுக. இதுலதான் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுங்க அப்படியே விஜய்க்கு போக போகுது. அன்னைக்கு விஜய் நடத்தின மாநாட்டுல அத்தனை லட்சம் பேர் வந்தாங்கன்றாங்க இல்ல, அதுல ஐம்பதாயிரம் பேர் தான் ஓட்டேக தான் ஓட்டு போறவங்களே ஐம்பதாயிரம் பேர் தான். அதுல அவ்வளோ பேர்ல வந்ததுலேயே ஐம்பதாயிரம் பேர் தான். சோ இந்த ஓட்டெல்லாம் அங்க போக போகுது. சீமான் வந்து டோட்டலா போகுது. பாட்டாளி மக்கள் கட்சி இது ஒரு அறுபது எழுபது சதவீதம் போயிடுது. எவன் கட்சி ஆரம்பிச்சாலும் வன்னியர் பெட்டில தானே ஆரம்பிக்கிறான். அப்பனும் புள்ளி அந்த மாதிரி சமுதாயத்தை பண்ணி வச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு மதிக்க வேண்டிய ஒரு சமுதாய வன்னிய மக்களை கெட்டு வச்சுக்கிறாங்க. சமுதாயத்தை நடுலோட்டு விட்டாங்க. விஜயகாந்த் அங்கதான் அரசியல் பண்ணாரு. இப்ப விஜய் எங்கதான் அரசியல் பண்ண போறது. அடுத்து ஏடிஎம்கே போக போகுது. டோட்டலி யாருது? சீமான் சாமான். இப்போ விஜய் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்தை பார்த்தோன்னே இந்த படம் நல்லா இருக்குதுன்னு இவருடைய பாராட்டி போய் இவன் சீமான் ரஜினியை விமர் சூப்பர் ஸ்டார் ரஜினியை விமர்சனம் பண்ண மாதிரி யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க. பத்மஸ்ரீ கமல்ஹாசன், உலகநாயகன் கமல்ஹாசன் விமர்சனம் பண்ண மாதிரி யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க.
அப்போ மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் அரசியல் வரப்போறான்னாரு. அப்போ இதே சீமான் என்ன இருந்தாலும் என்ன சொன்னான்னா, ரஜினிக்கும் கமலுக்கும் உழ போற மரண அடி, இனிமே எந்த நடிகனும் கட்சி ஆரம்பிக்க கூடாது. சொன்னது யாருன்னு கேட்டா இந்த சீமான் சமான், எவனும் கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்னு அவ்வளோ திட்டு ரஜினி. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சுன்னா இப்போ டவுசர் லூசு, டவுசர் லூசு இல்லை, அவன் வந்து அம்மனமாயிட்டான் அரசியல்ல. புலம்புறா மேடையில, என்ன பண்றது ஏது பண்றது என்ன, கூட இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டாங்க. காளியம்மா அவங்க இவங்க, இந்த மாவட்ட செயலாளர் அந்த மாவட்ட செயலாளர் போயிட்டு பைத்தியக்காரன் ஆயிட்டான். ஆயிட்ட உடனே சரி இப்போ ரஜினியை போய் பார்த்துடலாம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்தா ரஜினி சார் என்ன கூப்பிட்டாருன்னு போய் ஒரு ரஜினி பார்த்தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்து ஒரு இருபது நிமிஷம் பேசினாங்க கரெக்டா. உள்ள போய் ரஜினி சார் வெளியே வர்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சா, ஒரு கரெக்டா எண்ணி வச்சு பணியாற மாதிரி இருபது நிமிஷம் பேசுறாங்க. இந்த ரஜினி இவங்ககிட்ட சீமான் நான் உலக அரசியலா பேசிட்டு போறாரு. இப்போ ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இவங்ககிட்ட நான் உலக அரசியலா பேசிட்டு போறாரு. இருபது நிமிஷம் அப்படி பேசிட்டு, ஆயிரம் இருந்தாலும் இவன் சினிமாக்காரன் தானே, இவன் மத்தவங்க எல்லாம் சினிமாக்கார அரசியல் வந்தா இவன் எவ மாட்டான், இவன் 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 சீமான் சாமான் இவனை எப்படி இவனை எப்படி தெரியும் இவனை? இவன் சினிமால டைரக்டர் ஆகி இவனும் சினிமாவில் நடிச்சான். அந்த விஜயலட்சுமி இன்னும் இவனை ஃபுல் ஃபேமஸ் பண்ணி விட்டுச்சு, பண்ணினேக்குது வச்சுக்காது. இருபது நிமிஷம் பேசுனாங்க எல்லாரும். இருபது நிமிடம் என்ன பேசினார், என்ன பேசினார், அத்தை பேசினார், இத்த பேசினார். இருபது நிமிஷம் பேச்சு. இவன் சொல்றது ரெண்டரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் சூப்பர் ஸ்டாரும் சீமான என்ன பேசினா, புறம்போக்கு பையன் வாய் திறந்தா பொய் தான் வருமா அவனுக்கு? பொய் மட்டும்தான் வருமா? யா நேத்து என்னவோ பார்த்தேன், பிரபாகரன் போய் பார்க்கறதுக்கு ரூம்ல உக்காந்து இருக்கும் போது பத்து நிமிஷம் உக்காந்து தான் அவர் வந்தார், ஒரு போட்டோ எடுத்துன்னு அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்க. பத்து நிமிஷம் உக்காந்து இருந்தான்னா வந்த உடனே ஒரு போட்டோ எடுத்த உடனே பேச கூட இல்லையா, அவர் பாட்டுக்கு போயிட்டாராம். அது ஆமை கறி, மயிறு கறி, பொச்சு கறி, ஓடுல போனேன், துப்பாக்கி சுட்டேன், நெஞ்சில சுட்டேன், குஞ்சில சுட்டேன், நெஞ்சில பத்தேன், அங்க பத்தேன், இங்க பத்தேன்னு பொய்யா சொல்லினுக்கிறான். இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லுங்கிறான். என்ன சொல்றது, அந்த ரூம்ல பத்து நிமிஷம் உக்காந்தான் தலைவர் பிரபாகரன் வந்தாரு, ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கினாரு, மாவீரன் பிரபாகரன் போட்டோ எடுத்துன்னு கை குத்துட்டு ரைட் ஓகேன்னு போயிட்டார். அவ்வளவுதான், போயிட்டார். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் கூட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணார். நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசினார். இது வரைக்கும் அண்ணன் திருமாவளவன் வெளியே சொன்னதே கிடையாது. நிறைய நேரம் இருந்தாரு, நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணார், நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசினார். மரியாதைக்குரிய புரட்சி புயல் வைகோவுக்கு பிறகு விடுதலை புலிகள் பிரபாகரன் நிறைய நேரம் பேசி ஸ்பெண்ட் பண்ணது எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன்ட்ட. இவங்கிட்ட ஒரு போட்டோ. அங்க எப்படி போய் சொன்னான், இந்த மாதிரி இத்தனை நாள் இந்த ஆயுத பயிற்சி தான். இங்க பாரு என்ன சொல்றான் பாரு, இருபது நிமிஷம் தான் இருந்தான், ரெண்டரை மணி நேரம் நாங்க என்ன பேசணும் அப்படியே ஆ ஊ நாங்க என்ன பேசணும் நாங்க என்ன பேச எங்க ரெண்டு பேர் தான் தெரியும். ஒரு மயிரும் பேசல, ஒரு மயிரும் பேசல, ஜாலியா பேசிட்டு இருந்துக்கிறாரு. இந்த இந்த படம் பத்தியா, இந்த காட்சி எப்படி இருந்துச்சு, இந்த காட்சி எப்படி இருந்துச்சு, இந்த ஃபைட் எப்படி இருந்துச்சு, அந்த பாட்டு எப்படி இருந்துச்சு, அந்த படத்தை பத்தி நீ படம் பார்த்த இல்ல, எந்தெந்த சீன் எப்படி இருந்துச்சு, இதுக்குள்ள இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. வச்சா ஆ வர அந்த ஐயா அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போயிட்டார். இவ்வளவுதாங்க நடந்தது. இவன் மேடை ஏறி இவன் பீத்ராம் பாடுறா சாமி, ரெண்டரை மணி நேரம் சூப்பர் ஸ்டார் கூட என்ன பேசணும்னு அப்படியே எல்லாம் எதிர்பார்க்குறேன். எங்களுக்கு தான் தெரியும் என்ன பேசுறாரு. அடுத்து என்ன சொல்றான், அவர் திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நான் அரசியல் சூப்பர் ஸ்டார் சீமான். பூ நீ அரசியல் சூப்பர் ஸ்டார். டேய், இன்னைக்கு ஆல் இந்தியா அரசியல் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். இன்னைக்கு ஆல் இந்தியா அரசியல் லிட்டில் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நீ யாருன்னு கேட்டா நம்பர் ஒன் டுபாகூர் அரசியல்வாதி, கேப் மாறி முள்ள மாறி முற்றோக்கி அரசியல்வாதி, பேவர்சி அரசியல்வாதி நீ சீமான் சாமான். இவரு சூப்பர் ஸ்டார் வந்து திரையுலக சூப்பர் ஸ்டார், அவரு அண்ணன் ரஜினிகாந்த் திரையுலக சூப்பர் ஸ்டார். இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னா யாருன்னா super star Rajinikanth, ultimate star Thala Ajith, ரெண்டு பேர் தான். அதுக்கு அடுத்து தான் யாரா இருந்தாலும் சூர்யா இருக்கார். இந்த மூணாவது இடத்துல சூர்யா வரார். சூர்யா வரார். சூர்யா நல்ல நடிகர், சூர்யா வரார். அப்புறமா அதுக்கு பின்னால நிறைய பேர் வராங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வராங்க. என்ன சொல்றது, நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வராங்க. நான் ஒருத்தர் பேர் சொன்னா அப்புறம் அத்தனை பேர் சொன்னா பிரச்சனை ஆயிடும். இந்த ரெண்டு பேர் சொன்னா எந்த பிரச்சனை இல்லை. சூப்பர் ஸ்டார்னா ஆல் இந்தியா இல்ல, ஆல் இந்தியா லெவல்ல சூப்பர் ஸ்டார்னா ரஜினி சார் தான். அடுத்து யாருன்னு கேட்டா அல்டிமேட் ஸ்டார் அஜித், தல அஜித். ஓரளவுக்கு நம்ம வீட்டு புள்ளையே வருது, ஓரளவுக்கு இல்ல, நல்லா இருக்கு நடிப்பு. மரியாதைக்குரிய அண்ணன் மு க தமிழரசு அவருடைய மகன் Arulnithi, dialogue delivery, action, fight நல்லா இருக்கும். அவர் சூர்யா கட்சி ரேஞ்சில் அருள்நிதி இருக்கார். இவங்க தான்.
இது திரையுலகத்துல இது உண்மை. அரசியல நீ சூப்பர் ஸ்டாரா? கொஞ்சம் யாருன்னா சொல்லுங்களேன் நீங்களே கமெண்ட்ல. ஏய், இன்னைக்கு அரசியல டுபாகூர் நீ தான்டா. இன்னைக்கு அரசியல நீ காலி காலி பெருங்காய டப்பா, குப்பை தொட்டிலே காலி குப்பை தொட்டி பூரா ஒன்னொன்னா கை நின்னுக்குது. குச் பி நை சபி ஓகையா ஓகையா ఏమీ లేదు, తాగేకే నీళ్ళు లేదు, పేరు మోటార్ పెద్ద పేరా. இவர் empty dustbin man in politics. ஒன்னும் இல்ல, முடிஞ்சு போச்சு கதை. ஒன்னும் இல்ல, கதை முடிஞ்சு போச்சு. இவர் அரசியல்ல சூப்பர் ஸ்டார். உங்களை பத்தி எல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது, ஆனா பேச வைக்கிறீங்க. நீ அரசியல சூப்பர் ஸ்டார். இதுல அவங்கவுங்களுக்கு வர சப்போர்ட் பண்றான். யாரோ எழுதி கொடுத்து அந்த எண்பத்தி ஆறு வயசுல அந்த ஆள் பிரச்சனையில மாட்டிக்கினார் பாவம் டாக்டர் ராமதாஸ். அவர் புள்ள அவன் பைத்தியக்கார அன்புமணி மன்னிப்பு கேளுன்றான். தளபதி கரெக்டா சொன்னார். உடனே இவன் கேட்கறான், இந்த மயிர் பிடிக்க மன்னார் சாமி சீமான். அவர் என்ன கரெக்டா தானே கேட்டாரு ஐயா டாக்டர் ராமதாஸ், அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே முதலமைச்சர். அவரு தான் வேலை வெட்டி இல்ல, அவர் எதனா அறிக்கை விட்டுனே இருப்பார், அதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, எனக்கு என்ன வேலை இல்லையான்னு எப்படி சொல்லலாம்? இது கண்டிக்கத்தக்கது, இது கண்டிக்கத்தக்கது. செருப்பத்தான் அடிப்பேன். இவர் அவரு சப்போர்ட் பண்றாராம் ராமதாஸ், இவர் சப்போர்ட். ஆனா ஒண்ணு, டாக்டர் ராமதாஸ் இவன் எப்போ நிறைய சப்போர்ட் பண்ணினுக்கிறானோ, எப்போ பண்ட பண்டியா அவங்கள பத்தி இவன் பேச போறான்னு தெரியாது. இவன் ஒருத்தனை ஒருத்தனை நிறைய சப்போர்ட் பண்றான்னா அவங்களுக்கு எப்பயும் ரொம்ப சீக்கிரத்துல அவங்களுக்கு கேடுகாலம் காத்துருது, அவங்களை தட்ட போறான்னு அர்த்தம். ஏன்னா விஜய் எப்படியெல்லாம் பேசினான், இப்ப விஜய் எப்படி வச்சு செய்யறான். ரஜினிகாந்த் என்னன்னா பேசலாம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தா மரண நடி, இனிமே எந்த நடிகனும் அரசியல் இருக்கக்கூடாதுன்னு பேசினான். இப்போ என் என் தலைவன்றான். நானும் என் தலை, ஏ எத்தனை பேர் தான்டா உனக்கு தலைவன்? உனக்கு தலைவன் கிடையாதுடா, உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தலைவி தான். உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தலைவி. யாருன்னு கேட்டா தலைவி விஜயலட்சுமி பெங்களூர்ல. டே சீமான் மகனே, ஐயோ கோச்சிக்காதீங்க, விஜயலட்சுமி சொன்னது சொல்றேன். டே சீமான், டே புறம்போக்கு, மதுரை செல்வன் என்னடா சொன்னேன், எங்கடா போச்சு ஐம்பதாயிரம், ஏன்டா ஐம்பதாயிரம் போல, ஏடா என்னை பத்தி பேசுற? டே சீமான் அழுக்கா நாயே, டே சீமான், ஏ சீமான். அந்த விஜயலட்சுமி தான். நீ யாரையும் தலைவன் சொல்லாத. உனக்கு மேல்ல யாரும் லீடர்ஸ் இல்ல, உனக்கு ஃபீமேல்ல தான் லீடர். அந்த ஃபீமேல் லீடர் தான் உன்னுடைய தலைவி, தங்க தலைவி பெங்களூர்ல பாரு விஜயலட்சுமி அத்தான். அதை தான் நீ தலைவின்னு சொல்லணும். ரஜினிகாந்த தலைவன்றான். மிகுந்த மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் அண்ணன் ரஜினி அவர்களே, இவனை அதிகம் கிட்ட சேர்த்துறாதீங்க. உங்களை தலைவன் ஏன் சொல்றான் தெரியுதா? இப்போ இப்போ உங்களை வச்சு, இப்போ உங்களை பார்த்துட்டான் இல்ல, ரஜினி சார் சப்போர்ட் எனக்கு இருக்குதுன்னு இப்போ உங்களை வச்சு அரசியல்ல இழந்த செல்வாக்க ஓட்டு வங்கி போயிடுச்சு, உங்களை வச்சு அரசியல பொல போட்டான்னு பாக்குறான். இதுக்கு புரோக்கர் வேலை பாக்குறது யாருன்னு கேட்டா எனக்கு வேண்டிப்பட்டவர் தான். அவர் கூட நிறைய டிவியில பேசிக்கிறேன். இதுக்கு புரோக்கர் வேலை பாக்குறது யார் தெரியுமா? அரசியல் விமர்சகர்னு ஒரு ரவீந்திர துரைசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார். எனக்கு வேண்டிப்பட்டவர் தான். இப்ப அவர் சீமான புஷ்ணுக்கிறார். இப்ப அவர் தான் பாலம் சீமானுக்கும் ரஜினிகாந்துக்கும். அதெல்லாம் எதுவும் நடக்காது.
அதெல்லாம் எதுவும் நடக்காது. போயிந்தி போயிந்திதே அந்தே, போனது போனதுதான். Last is last. Rajini sir super star Rajini sir பார்த்துட்டு கஷ்டப்பட்டு என்ன சொல்றது கெஞ்சி கூத்தாடி அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டு நானும் என் தலைவன் என்ன பேசணும், என்ன பேசியிருப்பாங்க, என்ன பே யாரை பத்தி யோசிக்கவே இல்லை. அவர் சினிமா பத்தி பேசினாரு, ஓடி போறான் நான் நினைச்சிட்டாரு. என்ன பேசுனாங்க ரஜினி, இவன் என்ன சொல்ல வரான்னு கேட்டா, அரசியல்ல நீ இப்படி எல்லாம் பண்ணோம், நான் இருக்கிறவனுக்கு வா நான் வரேன், விஜய் கட்சி ஆரம்பிச்சா என்ன ஆகுது, நான் தானே ஸ்டாரு, உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன், உன் கட்சிக்கு உன் கட்சி நீ ஆட்சிக்கு வரத்துக்கு நான் சப்போர்ட் பண்றேன், மயிரிவன் கவுன்சிலரும் ஜெயிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தோரணையை மக்கள் மத்தியில உருவாக்குறதுக்கு நானும் ரஜினி என்ன பேசணும், நானும் என் தலைவனும். எப்படா அவனுக்கு தலைவனாரு சூப்பர் ஸ்டாரு? அவரை தலைவன் சொல்றது தப்பு இல்ல, ஆனா உனக்கு எப்ப தலைவன் ஆனாரு? ரஜினி அரசியல் வந்தா மரண அடி அடிக்கணும், இனிமே எந்த நடிகனும் அரசியல் வரக்கூடாதுன்னு பேசுறேன், கேப் மாதிரி முள்ள மாதிரி பாட்டூஸ் லக்காடி நீ. இப்ப உனக்கு ரஜினி தலைவர் ஆயிட்டாரோ? இவங்கெல்லாம் பாருங்க, இவங்க அரசியல் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க, எப்படியெல்லாம் மக்களை ஏமா. சோ இவங்க ரஜினிகாந்தை சந்திச்சிருந்து இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் அவர் அரசியல் அரசியல் பத்தி கலைஞர்கிட்ட அரசியல் பேசினவரு, தலைவர் தளபதி கிட்ட அரசியல் பேசினவரு, அவர் ஜெயலலிதாவோட அரசியல் பேசல. அவர் அதிகமா அரசியல் பேசுனது யாருக்கிட்டன்னு கேட்டா திமுகக்கே தொண்ணூத்தி ஆறுல சப்போர்ட் பண்ணார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர். அடுத்து மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அருணையன் செல்வம் அண்ணன் ஏவாவேலுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பங்கேற்று பேசும்போது அவர் பேசின ஒரு ஒரு பேச்சும் பொன்மொழிகள், அவர் பேசின அத்தனை பேச்சு உண்மை. அதுல எங்கள் வாலிப கலைஞர் மாண்புமிகு துணை முதல்வர் நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சிறந்த எதிர்காலம் அரசியலில் இருக்கிறதுன்னு சொன்னார். எப்பயாவது சீமானுக்கு அரசியல்ல சிறந்த எதிர்காலம் இருக்குதுன்னு ரஜினி சார் சொல்லிக்கிறாரா? சூப்பர் ஸ்டார் சொல்லிக்கிறாரா? இவங்கிட்டெல்லாம் ஒரு எதுவும் இருபது நிமிஷங்க ரெண்டரை மணி நேரம்ன்றான். ஊடக ஊடகவியாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடக நிபுணர்கள், பத்திரிகை எல்லாருக்கும் தெரியும். இருபது நிமிஷம் மட்டும் தான் ரெண்டரை மணி நேரம்ன்றான். இப்போ ரஜினி சார் பேர் வச்சு அதனா நான் பார்க்கலாமான்னா அவர் ரொம்ப உஷார், புரியுதா? அவர் ரொம்ப உஷாரு. என்ன உன்னா மாதிரி ஜுஜுபிக்கெல்லாம் அவர் சப்போர்ட் பண்ண மாட்டாரு. ஏதோ சினிமா சம்பந்தமா பேசுறதுக்கு வந்தேன், பேசினேன், வந்த காளியம்மா கைண்டிக்கிச்சா, அவன் சாட்டை துறையம்மா ஒருத்தங்கிறான், ஒருத்தரா கைண்டி நிக்கிறாங்க. என்ன அண்ணன் நாஞ்சில் சம்பவத்து ஒரு பேட்டி பார்த்தேன், நல்லா சொன்னாரு. மிக விரைவில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் நீக்கப்படுவார் அண்ணார். அண்ணன் நாஞ்சில் சம்பத் சொன்னார். எனக்கு என்னடா இது, அரசியல்ல ஒரு அனுபவம் வாய்ந்தவர், ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் அவர். ஆனா சின்ன பையன் வந்து பாக்குறாரு, என்ன இவர் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறாங்க, ஒரு யூடியூப் சேனல்ல பேசுற, என்னங்க கட்சியே அவரு தானுங்க, கட்சியே சீமான் தானுங்க, அவர் வச்சுதானுங்க கட்சி என்ன போது அப்ப சொல்றார், கட்சி அவன் தான். அந்த கட்சி துவக்கத்தை யாருன்னு கேட்டா தெய்வ திரு ஆதித்தனார்.
தலை சிறந்த ஒரு மாமனிதர், ஒரு ஞானி, பத்திரிகை உலகத்துடைய சக்கரவர்த்தி ஆதித்தனார். ஆதித்தனாருடைய கட்சி தான் நாம் தமிழர். அதை போய் அவன் கைப்பற்றிட்டான். சோ அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா சேர்த்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் நீக்கப்படுவான், அரசியல் அனாதையாக நடுரோட்டில் நிற்பான் அப்படின்னு அண்ணா நாஞ்சில் சம்பத் சொன்னார். உன் கட்சியிலிருந்து உன் கட்சியே எல்லாம் ஒன்னா சேர்ந்து உன்னை தூக்கி வெளியே போட போறாங்க. என்ன சொல்றது? அதனால சூப்பர் ஸ்டார் பேரை பயன்படுத்தி ரெண்டரை மணி நேரம் சந்திச்சேன். நாங்க என்ன பேசணும்னு எங்களுக்கு தான் தெரியும். அவர் சினிமால சூப்பர் ஸ்டார், அவர் என்னைக்குமே சினிமால அவர் தான் சூப்பர் ஸ்டார். நான் அரசியல்ல சூப்பர் ஸ்டார்னு சொன்னப்பார், உன்னை என்ன திட்டுறது? நீ அரசியல்ல யார் தெரியுமா சீமான்? சாக்கடையில் இருக்கிற புழுவோட கேவலமானவன். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.